Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. இந்த இடத்துல அபி இருந்துட்டு அந்த சங்கர் மட்டும் வந்து இப்போ கண் முழிச்சு எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனால் எதுக்குமே வந்து வாய்ப்பே கிடைக்காத அளவுக்கு ஆகிப்போச்சுன்றாங்க. இப்படியெல்லாம் ஆகும்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலன்ட்டு ரொம்பவே கவலையில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அபி இங்கே பாரு, கண்டிப்பாக சங்கர் உண்மையை சொல்லுவான் சரியா, அந்த கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு, அதனால நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அனு வந்து சமாதானப்படுத்துறாங்க. அக்கா என்னதான் நீ சமாதானப்படுத்தினா என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியலக்கான்ட்டு ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அப்போ வந்து இங்கே பாரு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, இல்லை சமாதானமாக போயிடும், நீ கவலைப்படாதன்ட்டு அந்த இடத்துல சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முரளிகிருஷ்ணா இருந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அவனை ஒன்றுத்துக்குமே இல்லாத போட்டு தள்ளிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதாவது இப்போ அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான், எப்போனாலும் கோமா ஸ்டேஜ்லேருந்து அவன் வந்துடுவான், அதனால அவன் எப்போ நம்மளுக்கு இருந்தாலுமே அது நம்மளுக்கு பெரிய ஆபத்தாக தான் இருக்கும், அதனால நாம் அவனை போட்டு தள்ளுறது தான் சரியான ஒரு வாய்ப்புன்றாங்க. அவனை போட்டு தள்ளிட்டு அவன் ஒரேடியே போய் சேர்ந்துட்டானா அப்புறம் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போது, நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, அதனால அவனை நம்ம போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா பிளான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம பயந்துக்கிட்டே இருக்கணும், இவன் சொல்லிடுவானா சொல்ல மாட்டானா, இப்படி பயந்துட்டு இருக்கிறத விட நம்ம அவனை போட்டு தள்ளிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம இப்படி பண்ணால் மட்டும்தான் நாம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முரளிகிருஷ்ணா பிளான் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த யாருக்குமே தெரியாத கச்சிதமாக முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அவன் எப்படி இறந்தான்ட்டு எல்லாருமே வந்து டாக்டர் மேலே பழி போட்டுருவாங்க, இல்லை அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே கேஷுவாக விட்டுருவாங்க. அப்புறம் எப்போக்கு எப்போக்குமே ராகவுக்கும் அபிக்கும் சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்கும், அவங்க வாழ்க்கையில பிரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் நான் நினச்சது நடந்துரும்ட்டு முரளிகிருஷ்ணா சந்தோஷமா இருக்காங்க. முரளி இருந்துட்டு முரளி வந்து அவங்க மனசாட்சிக்கிட்ட எப்படியெல்லாம் பிளான் போட்டு எப்படியெல்லாம் சரி வேற லெவல்ற முரளி அப்படின்ட்டு அவங்களே அவங்க தனக்கு தானே பேசிக்கிறாங்க. ஆனால் இவங்க பேசிட்டு இருக்கிறது எல்லாம் சுந்தரி கெட்டுச்சு, என்னமோ கிரிமினல் வேலை செய்கிறான் இவன், கொஞ்சம் கூட வந்து இவனை நம்பக்கூடாது போலயே அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க சுந்தரி. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.